Alwarthoppu youngster சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து கடந்த 2 நாட்களாக தாமிரபரணி ஆற்றுல வந்து ரொம்ப மழை காரணமாக காட்டு தண்ணி அப்புறம் வந்து சரண் சுற்றி அணைலாம் டேம் திறந்து விட்ருக்குறாங்க. ஸோ இது வந்து நம்ம ஆழ்வார் பாலம். நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து காலையில் ஒரு 9 o'clock something இருக்கும். வீடியோ பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து பாலத்துக்கு ஆஃப் ஸ்டேஜ்லேயே தண்ணி போயிட்டுருக்கு. இது அப்படியே நீங்கள் ஆழ்வார்தோப்புக்குள்ளே வந்துட்டிங்கன்னா இது வந்து
நம்ம ஆம்பளையாள் தெருவில் தண்ணி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்க வந்திருக்கோம். இதுலேயே 3 படி முக்கிருச்சு. இப்போ காலையில் தான் பார்த்துட்ருக்கோம். இன்னும் இனிமேல் தான் தண்ணி அதிகமாக வந்துட்டுருக்கோம். இப்போ குளிச்சிட்டு இருக்காங்க ஆழ்வார் தோப்பில்.
ஒவ்வொரு வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இது வந்து காந்தீஸ்வரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சைடில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். காந்தீஸ்வரத்தில் மொத்தம் 26 32 படியோ சம்திங் உண்டு. அதுலேயே எனக்கு தெரிஞ்சுக்கு மார்னிங் ஒரு 10 o'clock பக்கமே ஒரு 15 20 படிக்கிட்ட முங்கிருச்சு. இது வந்து ஒரு 10 மணிக்கு எப்போவுமே. இது போக நிறைய வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டே இருங்க. உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம்.
இப்போ காலையிலே நம்ம பார்த்துட்ருக்கோம், தண்ணி இன்னும் ஏறவே இல்லை. அப்போவே நமக்கு 10 படி முங்கிருச்சு. இனிமேல் மதியம் தண்ணி அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மாவட்ட கலெக்டர் வேறு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நம்ம ஆழ்வார் தோப்புக்குள்ளே தண்ணி வந்துரும்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதனாலேயே ஊர் இளைஞர்கள்லாம் விழிப்பாக இருக்காங்க, சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்கள் இப்போ நினைக்கலாம் இங்கே உள்ள பசங்கள்லாம் கேஷுவலாக நின்று எல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இங்கே சிறுவைகுண்டம் சைடு இங்கே மீன் பிடிக்கிறாங்க எல்லாம் வரும். இங்கே உள்ள தென் மாவட்ட சைடில் உள்ள பார்த்துக்கிட்டாலே நீங்களாம் அங்கே சென்னை இங்கெல்லாம் இருக்கலாம். நீங்கள் வந்து லைட்டாக மழை பெஞ்சு ஓரளவு தண்ணி கட்டினாலே நீங்கள் பயப்படுவீங்க. இங்கே யாருமே பயப்படுறதில்ல. வெள்ளம் வந்தாலே நம்ம பசங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா இங்கே வந்து வெள்ளம் வந்துச்சுன்னா குளிப்பாங்க. பட்டு ஒவ்வொரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தாண்டா போச்சா வந்து நம்மளால் குளிக்கவே உள்ளே போக முடியாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. போலீஸ் இவங்கெல்லாம் வந்துட்டால் நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்க முடியாது. பட் அவங்க சொல்கிறத கேட்டாகணும். பட்டு மீன் பிடிச்சி இதெல்லாம் விளாண்டு இங்கே கொண்டு மீன் போட்டு வச்சுருக்குறாங்க.
நாங்கள்லாம் மீன் பிடிச்சி இதெல்லாம் அவங்க அணையில் அதிகமாக தண்ணி வரும்போது மீன்லாம் ஏறும், அதை பிடிப்பாங்க. பிடிச்சி கடையில் போடுவாங்க, சில பேர் சமைக்கிறதுக்கு கொண்டு போவாங்க. இதெல்லாம் இளைஞர்களோட வீர விளையாட்டுன்னே சொல்லலாம். எவ்வளோ தண்ணி வந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். அதனால்
இது வந்து ஒரு நார்மலான ஸ்டேஜில் இருக்க போது தான் மீன் பிடிச்சிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து இவங்க வந்து வெள்ளத்தோட விளாட்றாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ ஷேர் பண்ணி இங்கே இது பண்ணிடுறாங்க. இது வந்து நார்மலாக இப்போ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ள வீடியோ தான். இன்னும் நாங்கள் நிறைய வீடியோஸ் இன்னும் கண்டினியூன்ஸாக எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வந்துட்டாலே உங்களுக்கு எல்லா வீடியோவும் நாங்கள் கண்டினியூன்ஸாக ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறோம், என்ன நிலவரத்தில் இருக்குன்னு. ஸோ யாருமே பயப்பட வேண்டியதுக்கு இல்லை. இப்போதைக்கு தண்ணி ஓரளவு இதாகிட்டு தான் இருக்குது. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஒரு அப்டேட்டோ நாங்கள் வந்து கொடுத்துட்டே இருப்போம். இது வந்து மார்னிங் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். அடுத்த வீடியோக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கலாம். பயங்கரமான தண்ணி வந்து உங்களுக்கு நிறையா சூழ்ந்துருச்சு தண்ணி. ஸோ இன்னும் வீடியோ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அப்டேட் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஸ்ரீவைகுண்டம் அந்த சைடு கோயில்கிட்ட. இப்போ அந்த கோயில் என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு நம்மளால் தெரியல. ஸோ உங்களுக்காண்டி நாங்கள் போய் வீடியோ எடுத்து நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட வீடியோவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஸோ இதே மாதிரி வெள்ளம் வந்து அவேர்னஸ் தான். பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க, இப்படி ஒன்று இது நடக்குது தென் மாவட்ட சைடு. ஸோ சென்னையில் உள்ளவங்கெல்லாம் பாருங்கள், அந்த வீடியோவை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை. இங்கே வந்து கேஷுவலாக இது வந்து எப்போதுமே நடக்கிற ஒன்று தான், மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட்டு ஊருக்குள்ளே தண்ணி வந்தாலும் எங்கள் இளைஞர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஸோ சப்போஸ் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் எங்கே ஏதாச்சும் ஆச்சுன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் இதாக இருக்கிறீங்க, முன்னே வந்து நிற்கிறீங்க, அதெல்லாம் இருந்தால் யாராச்சும் கான்டாக்ட்ஸ் நம்பர்னாலும் கொடுங்க. சப்போஸ் மேக்ஸிமம் ஒன்றும் ஆகாது. போன வருஷம் 2023 அப்போ இதே மாதிரி நடந்துச்சு. அப்போ வந்து ஊரெலாம் சுற்றி கவர்ந்துருச்சு. பட் இருந்தாலும் நம்ம இளைஞர்கள் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி நிறைய பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி வருமா என்னன்னு தெரில. நாளைக்கு உள்ள வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன நிலவரத்தில் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா இப்போதைக்கு வந்து இதான் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இல்லை, இப்போ நார்மலாக இருக்குது. இது போக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Alwarthoppu youngster வந்து நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. நம்ம உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டே இருக்கிறோம். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் நடக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ பாருங்கள், இவ்வளோ கிரிட்டிக்கலாக இருக்கிறாங்க நிறைய பேர். தாமிரபரணி ஆற்று சைடு வசிச்சுட்டு இருக்காங்க நிறைய மக்கள். அவங்களுக்கு ஒரு முன்னுரிமையாக இருக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனாலும் இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்களுக்கும் தெரியும். அவங்களும் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து நம்ம சரி இது பண்ணணும், நம்மளோட பொருளும் சேமிக்கணும் இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா 2023ஓட நிறைய பொருளெல்லாம் சேதாரம், நிறைய வீடு கீடு எல்லாமே போயிடுச்சு. ஸோ இந்த டைம் எதுவுமே நடக்கக்கூடாதான் இந்த வீடியோ. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.